அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பண்டிகையை பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிற வாய்ப்பு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம சின்னதாக பேச போகிறோம். ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். அதே கதையை தான் பேச போறியா அப்படின்னா இல்லை, லைட்டாக தொட்டுட்டு vinayagar பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாத திமுகவுக்கு கண்டனங்களை தெரிவிக்க இந்த பதிவு. இந்த விநாயகர் பண்டிகையில் உனக்கு என்னப்பா பிரச்சனைனா சின்ன லாஜிக்கல் கேள்வி கேட்டுட்டு நம்ம நகர்ந்துருவோம். என்னென்னா, ஒரு யானை தலையை ஒரு மனித உடலில் வச்சது தான் பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் பெரியார் காலத்திலிருந்தும் அதுக்கு முன்னிருந்துமே கேள்வி கேட்கப்பட்டுட்டு இருக்கு. கூர்மையான கேள்விகள் பெரியார்லேருந்து தொடங்குது. என்ன அப்படின்னா, ஒரு யானை தலையோட சுற்றளவு என்ன, ஒரு மனித உடல் கழுத்தோட சுற்றளவு என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அன்னைக்கே பிறந்த குழந்தையா குட்டி யானையா இருந்தாலும் அதனோட தலை அந்த விட்டமும் மனித கழுத்தோட அந்த சுற்றளவும் எப்படி பொருந்தி போகும்? ஒரு குட்டியான தலையோ தலையே இருந்தா கூட மனித உடலுக்கு தோள்பட்டை ரெண்டு தோள்பட்டையும் கவர் பண்ற அளவுக்கு இருக்குமே, இது எப்படா நீங்க நம்புறீங்க அப்படின்னு பெரியார்ல இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படியே சரி நம்புற, ஏதோ மேஜிக் பண்ணிட்டோம்பா, ஓட்டிட்டோம்பா கழுத்து சின்னதாக்கி அப்படின்னாலும், இப்படி க குனிஞ்ச வாக்குல இருக்கிற ஒரு யானையோட தலைய செங்குத்தா இருக்கிற ஒரு மனித உடல்ல எப்படி நீங்க அதை ஃபிக்ஸ் பண்ணீங்க? அப்படியே ஃபிக்ஸ் பண்ணாலும் அந்த யானை மேல பார்த்த மாதிரியே தானே இருக்கும் அதனோட தலை, எப்படிடா குனிஞ்ச மாதிரி வந்துச்சு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதுக்கப்புறம் தமிழ் கடவுள் vinayagar அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? பிள்ளையார் வந்து தமிழ்நாட்டு கடவுளுப்பா, தமிழ் கடவுளுப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? நான் சொல்ல கூட சொல்லலாம், உங்களால யாராலையும் அதை ஏத்துக்கவே முடியாது. தமிழ்நாட்டு கூட இப்போ விநாயகரை கனெக்ட் பண்ணியே பார்க்க முடியாது. சும்மா ஒரு நாள் ஏதோ எடுத்துட்டு வந்து வச்சுமா, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தூக்கிட்டு போய் கடல்ல வீசணுமா, அதை அவ்வளோதான், அந்த விநாயகரோட வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அது உங்களோட ரிலேட் பண்ணிக்கவே, தமிழர்களோட ரிலேட் பண்ணிக்கவே முடியாது. ஆனா vinayagar வந்து தமிழ் கடவுள் முருகனோட அண்ணன், ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மா சிவனும் பார்வதியும். விநாயகருங்கிறது பெரும்பாலும் மார்வாடிகளால வடநாட்டார்களால கொண்டாடப்படுற கடவுளா இருக்கு. முருகன் தம்பியா சொல்லப்படுற முருகன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சுருங்கி வந்த சுருங்கி போன கடவுளா இருக்கு. இவனுங்க சொல்ற அந்த ஞானப்பழ கதை கணக்குப்படி பார்த்தா கூட உலகத்தை சுத்தி வந்தவன் முருகன் தான். உலகம் ஃபுல்லா பரவி இருந்தா, இந்தியா ஃபுல்லா பரவி இருந்தா, வடநாட்டுக்கும் தெரிஞ்சிருந்தா, தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிற கடவுளா யார் இருக்கா? உலகத்தை சுத்தின முருகனா தான் இருக்க முடியும் இல்லையா? vinayagar வந்து கூண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டி டகுல் பாஷா வேலை காட்டி நீங்க தான் என் உலகம்னு அங்கேயே அப்பா அம்மா காலை சுத்தின கடவுள். ஒருவேளை நம்ம ஒரு லாஜிக்காக சொல்லணும் அப்படின்னா கூட, ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு கடவுள் சுருங்குறாருன்னா வீட்டுக்குள்ளேயே சுத்தி வந்த vinayagar வேணா சுருங்கி இருக்கலாம். உலகத்தையே சுத்தின முருகன் எப்படி வடநாட்டு அளவுக்கு கூட, குறைஞ்சபட்சம் இந்திய அளவுக்கு கூட போய் சேராம இருக்காரு?
உலகத்தையே சுத்தின இந்த முருகன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள் கடவுளா மாறிடுறாரு. வீட்டுக்குள்ள நாலு செவத்தை சுத்தின vinayagar வந்து வட இந்தியா ஃபுல்லா இந்தியா முழுக்க புகழ் பெற்ற பிள்ளையாரா மாறிடுறாரு. இது என்ன கதை இது? அடுத்து திமுகவுக்கு வருவோம். திமுக திமுகவோட தலைமை, கட்சி தலைமை சார்பா வந்து பெரும்பாலும் இந்த இந்து மத புராண பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. vinayagar பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, பொங்கல் வாழ்த்து சொல்லுவாங்க, ரம்ஜான் வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லுவாங்க. பொங்கல் அப்படிங்கிறது தமிழர்களோட பண்டிகை, உழவர் திருநாள், உலகத் தமிழர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடியது. பொங்கல் வந்து மதம் கடந்து எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அதுல எந்த மூட நம்பிக்கையும் இல்லை. பெரியார் உட்பட அனைத்து தலைவர்களும் தமிழன் கொண்டாடக்கூடிய ஒரே தகுதியுள்ள ஒரு பண்டிகை அப்படின்னா அது பொங்கல் பண்டிகை தான். மூட நம்பிக்கைகள் இல்லாத பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எல்லாருமே பகுத்தறிவாளர்கள் உட்பட எல்லாரும் கொண்டாடக்கூடிய பண்டிகை. தமிழ்நாடு அரசு சார்பில், அதாவது திமுகவும் வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு பண்டிகை. அதே போல திமுக இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. ஏன்னா கிறிஸ்துவ நபிகள் நாயகமோ இல்ல இயேசுவோ இவங்கெல்லாம் உயிரோடு இருந்தவங்க, வரலாற்று மனிதர்கள். அவர்கள்லாம் கற்பனை கதைகள், அவங்களோட மதங்கள்ல கற்பனைகள் இருக்கலாம், மூட நம்பிக்கைகள் இருக்கலாம். ஆனா இயேசுவோ நபிகள் நாயகமோ வாழ்ந்த நபர்கள், வரலாற்று நபர்கள். ஆனா நாம சொல்ற இந்த புராண புனை சுருட்டுகள், இப்ப மகாபாரதமோ ராமாயணமோ அது புனை சுருட்டுக்கள் தான். எச் ராஜா சொல்ற மாதிரி புனை சுருட்டுக்கள் தாங்கிற. வரலாறுங்கிறது நடந்த விஷயம், புராணம் அப்படிங்கிறது கற்பனை கட்டுக்கதை அப்படின்னு சொல்லலாம், இல்ல நம்பிக்கையின் பேர்ல வர விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நடந்தது கிடையாது. சரி, கட்டுக்கதை தான்பா புராணம் தான்பா அப்படின்னாலுமே ஏன் வாழ்த்து சொல்லல, நாங்க நம்புறோம் இல்லை அப்படின்னா அதுக்கு இருக்கிற கதைகள். இப்போ நீங்க vinayagar பண்டிகைக்கா எடுத்துக்கங்க, தீபாவளிக்கா எடுத்துக்கங்க, அத்தனைக்கும் அறிவியலுக்கு பொருந்தாத, அறிவுக்கு ஒவ்வாத ஆபாச கதைகள் நிறைந்த ப நிறைந்ததா தான் இந்த பண்டிகைகள் இருக்கு. தீபாவளியை எடுத்துக்கிட்டா பூமியை பாயா சுருட்டி கடல்ல குதிச்ச அப்படிங்கிறான். பூமியை சுருட்டிக்கிட்டு கடல் அப்ப எங்க இருக்கு, கடல்ல குதிச்ச அப்படிங்கிறான். விஷ்ணு வந்து பன்னி அவதாரம், வராக அவதாரம் எடுத்து கடலுக்குள்ள ஆழ்கடல்ல நீந்தி போய் பூமாதேவியை மீட்டு வந்தாங்கிறான். கடல் ஆழ்கடல்ல நீந்த மீன் அவதாரம் எடுக்கலாம், எப்படி பன்னி அவதாரம் எடுத்து ஆழ்கடல்ல நீந்த முடியும்? அப்படி அவதாரம் எடுத்து பூமாதேவிக்கும் ஆஹ் வராக அந்த பன்னிக்கும் குழந்தை பிறந்துச்சு அப்படிங்கிறான். இப்படி பல ஆபாச கதைகளும் அறிவு அறிவுக்கு பொருந்தாத அறிவுக்கு ஒவ்வாத கதைகளும் இருக்கிறதுனால திமுக பகுத்தறிவை தங்களோட கொள்கையை ஏத்துக்கிட்ட கட்சி அப்படிங்கிறதுனால அதுல இருந்து வாழ்த்து வராது. பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனா கலைஞருக்கு அப்புறம் இன்னைக்கு திமுகவில் இருக்கிற பெரும்பாலான எம்எல்ஏவும் எம்பிக்களும் பல அமைச்சர்களும் சில அமைச்சர்களும் இந்துத்துவ அடிவரடிகளா இல்ல இந்துத்துவத்துக்கு சமரசமாகி போன மனிதர்களா மாறி போயிருக்காங்க.
அவங்களுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் ரெண்டாம் பட்சம், எல்லாத்துக்கும் மொத ஆளா வாழ்த்து சொல்லிடுறாங்க. அவங்களே பெரிய சாமியார்கள் மாதிரி நடந்துக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர், இப்படின்னு அமைச்சர்கள்ல இருந்து எம்எல்ஏ எம்பிக்கள் வரைக்கும் கடவுளை நம்பிக்கை நம்புறது கூட பரவாயில்ல. ஏம்பா எல்லாரும் கடவுள் நம்பாதவங்களே கடவுள் மறுப்பாளர்களே ஒரு கட்சியில இருந்துட முடியுமான்னா அது முடியாததான், சாத்தியம் இல்லைதான். க கடவுளை தனிப்பட்ட ரீதியா நம்பலாம், ஆனா சங்கியாவே மாறி போறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படி பல எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சில அமைச்சர்களும் கூட பாரதிய ஜனதா கட்சி எந்த ஸ்டாண்ட் எடுக்குமோ அந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்க ஒரு சங்கிகளாவே மாறிக்கிட்டு இருக்காங்க. மொத ஆட்களா வந்து விநாயகர் சதுர்த்திக்கு எடுத்துக்காட்டு இவர் ஜெகத் ரட்சகன், அரக்கோணம் தொகுதி எம்பி ஜெகத் ரட்சகன் வாழ்த்து சொல்லி போஸ்ட் போடுறார். ராணிப்பேட்டை எம்எல்ஏ இவர் காந்தி அவர் போஸ்ட் போடுறாரு. இன்னும் பல பேர் பல பேர் வந்து போடுறாங்க. அதான் சட்டத்துறை அமைச்சர் வந்து ராமராஜ்யம் தான் திராவிட மாடல் ஆட்சிங்கிறாரு. அப்படி பல பேர் வந்து வாழ்த்து சொல்றாங்க. ஏம்பா நீங்க கடவுளை நம்பலாம், தனிப்பட்ட ரீதியில நீங்க கடவுளை கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். உங்க நீங்க ஒரு கட்சியில் இருக்கீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கீங்க, பெரியார் வழி வந்த பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்ட அண்ணா வழி வந்த ஒரு கட்சியில் இருக்கீங்க. கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. நமக்கு தனிப்பட்ட ரீதியில நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். நம்ம கட்சி கொள்கையை தாண்டி எப்படி இதை வெளியே பரப்புரை பண்ணலாம், வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காதா? ஆ இல்லப்பா பிஜேபி ஆட்சியில் இருக்குப்பா, பிஜேபி இல்லைன்னா இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுகனே பிரச்சாரம் பண்ணிருதுப்பா, அதனால நாங்க முந்திக்கிட்டு வந்து நாங்க முதல்ல வாழ்த்து சொல்றோம்பா, இதெல்லாம் ஒரு யுக்திப்பா அப்படின்லாம் சொல்லலாம். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நீங்க என்ன சாமி கும்பிடுறீங்க, இல்ல நான் கும்பிடுற சாமிக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்களா, நீங்க எந்த சாதி இப்படின்னு உங்க நம்பிக்கைகளை சார்ந்து உங்க மதத்தை சார்ந்து உங்களுக்கு யாரும் வாக்கு செலுத்தல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி அடிப்படையில கூட சில முரண்பாடுகளோ இல்ல வாக்குகளோ மாறலாம். அந்த சாதி அடிப்படையில கூட ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வன்னியரை நிப்பாட்டினா, திமுக ஒரு வன்னியரை நிப்பாட்டினா, நாம் தமிழர் கட்சி ஒரு வன்னியரை நிப்பாட்டினா, அதிமுக ஒரு வன்னியரை நிப்பாட்டினா, இவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்துட்டு திமுக அதிமுக உள்ள வன்னியருக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. சாதியிலையும் சாதி கடந்து திமுக அதிமுக மேல ஏன் ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க மக்கள்? நீ எனக்கு என்னதான் சாதி உணர்வு இருந்தாலும் அது கடந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு கட்சியா இது இருக்குப்பா, அதுக்குள்ள ஏதோ என் சாதி உணர்வுல ஓட்டு போட்டாலும் இருந்தாலும் திமுகவில் உள்ள வன்னியருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், அதிமுகவில் உள்ள வன்னியருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு மக்கள் சிந்திக்கிறானா இல்லையா? நான் நீங்களா ஒரு வட்டத்தை வச்சுக்கிட்டு ஐயோ பிஜேபி இப்படி பண்ணிருச்சுப்பா, ஐயோ நம்ம வாழ்த்து சொல்லலைன்னா ஓட்டு போட மாட்டான்பா அப்படின்னு நீங்களா முந்தி அடிச்சுக்கிட்டு சங்கி வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க.
அப்படி ஒருவேளை மக்கள் நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்லையோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல்லையோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தல்லையோ நீங்க அதுக்கான எதிர்வினையை சந்திச்சிருப்பீங்க. மக்கள் தெளிவாக தான் இருக்கான், தெளிவா யாருக்கு ஓட்டு போடணும்னு தேர்ந்தெடுத்துக்கிட்டு தான் இருக்கான். நீங்க மாற பாருங்க, திருந்த பாருங்க. இல்ல நாங்களும் நான் டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலும் பி பாஜகவும் பண்ற மாதிரி நானும் இந்துத்துவா தான், நீயும் இந்துத்துவா தான், நானும் வந்தா ராமர் கோயில் கட்டுவேன், நீயும் வந்தா ராமர் கோயில் கட்டுவேன், நீ ராமர் கோயில் கட்டியா நானும் ராமர் கோயில்ல போய் பூஜை பண்ணிட்டு வருவேன் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி பண்றாரு? அதனாலதான் அவர் அங்க ஒரு பெரும் சக்தியா மாறல. என்னதான் வாக்கு அரசியல்ல ஒரு முதலமைச்சரா ஜெயிச்சிருந்தாலும் கொள்கை ரீதியில மக்களை போய் அவர் பக்கம் ஈர்க்க முடியல அவரால். நீங்க ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், அங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்காங்க. அரவிந்த் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. அதுவே ஒருவேளை இங்க திமுக முதலமைச்சரையோ திமுகவோட முக்கியமான அமைச்சர்களையோ இப்போ ஒருவேளை உதயநிதியோ ஒரு பாஜக கைது பண்ணுது அப்படின்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்கும், எந்த அளவுக்கு எதிர்வினையை ஆற்றும். ஏன் அப்படி கொந்தளிக்கும் அப்படின்னா கொள்கையால ஆனது தமிழ்நாடு, கொள்கையால கட்டமைக்கப்பட்டது தமிழ்நாடு. நீயும் இந்துத்துவா பேசுற, நானும் இந்துத்துவா பேசுறேன், கட்சி நலத்திட்டத்துல மட்டும்தான் நாம மாறுபடுறோம் அப்படின்னா மக்கள் உங்க பின்னாடி எழுச்சியோட திரள மாட்டாங்க. அந்த எழுச்சி மிக்க திரட்சி தான் அங்க டெல்லியில அரவிந்த் கெஜ்ரி கெஜ்ரிவால் பின்னாடி இல்லை. வெறும் நலத்திட்ட அரசியல் வேறுபாடு தான் அங்க வாக்கு அரசியல்ல தான் மாறுபாடுகள் இருக்கு. அதான் நானும் இந்துத்துவா பேசுறேன், நீயும் இந்துத்துவா பேசுறேன், ஆனா நலத்திட்ட அரசியல்ல நாங்க வேறுபடுறோம் அப்படிங்கறதான் அங்க இருக்கு. அதனாலதான் அவரோட கைதுக்கோ துணை முதலமைச்சரோட கைதுக்கோ அங்க பெரும் எழுச்சி அப்படிங்கிறது ஏற்படல. மக்களுக்கு எல்லாம் புரியுது, மக்களுக்கு கொள்கை தெரியுது, மக்களுக்கு ஒன்றிய அரசு மாநில அரசு வித்தியாசம் தெரியுது, மக்களுக்கு மாநில மத்திய அதிகாரங்கள் குறித்து தெரியுது, மக்கள் ஆன்மீக அரசு ஆன்மீகம் அப்படிங்கிறது வேற, அரசியல் அப்படிங்கிறது வேற, நலத்திட்டம் வேற, கொள்கை வேற அப்படின்னு எல்லாத்தையும் தெளிவா பிரிச்சு பிரிச்சு தான் பாக்குறான். அரசியல்வாதிகளான நீங்க தான் பறந்து விரிந்த பார்வை இல்லாம, எளிய மக்களோட தொடர்பு இல்லாம, நீங்க உங்களோட சுயலாபங்களை மட்டுமே கணக்கில் கொண்டு சில வியூக வகுப்பாளர்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க இந்த மாதிரியான வேலையெல்லாம் உங்களை காப்பாத்திக்க இந்துத்துவத்தோட கரைஞ்சு போற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இதை தொடர்ந்தா மக்கள் திமுகவையும் புறக்கணிக்கிற நாள் வெகு தூர தூரத்தில் இருக்காது. மக்கள் மதத்தை வைத்து எந்த அரசியல்வாதிகளையும் அரசியல் கட்சிகளையும் அணுக மாட்டாங்க. புரிஞ்சு நடந்துக்குங்க. பகுத்தறிவோட தொடரல அப்படின்னா நீங்களும் பாஜக சங்கி வேலையத்தான் செய்வீங்க அப்படின்னா பாஜகவுக்கு கிடைத்த இடம் தான் உங்களுக்கும் கிடைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.